ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். ஒரு நடிகன் அப்படின்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு நம்ம ஒரு ஆளை பார்க்க போகிறோம். அவர் யாருன்னா, அவர் பெரிய மிகப்பெரிய லெஜண்ட்டு. அவர் ஃபேமிலியே பூரா ஆக்டர்ஸ் தான். அவ்வளோ பெரிய நடிகர். அவர் மேலே பெரிய பெரிய குற்றச்சாட்டுலாம் இருந்துச்சு. ஆனால் அவர் இருந்தாலும் சினிமாவை எவ்வளோ லவ் பண்ணார், மக்களுக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கணும்னு நினச்சாருங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. 1954வது வருஷம் அக்டோபர் 25ஆம் தேதி வெளிவந்த படம் தான் ரத்த கண்ணீர். இந்த படத்தில் வந்து எம் ஆர் ராதா அவர்கள், எம் என் ராஜம் அவர்கள், எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள், இன்னும் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தினோட ஸ்டோரி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது வெளிநாட்டிலிருந்து படிச்சுட்டு வர நம்ம ஹீரோ அங்கே கட்டாயத்தால் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க வீட்டில். அந்த பெண் பிடிக்காம அவர் வந்து வேற ஒரு அஃபேர் ஆயிடுது. அங்கே போயிட்டு இருக்கிற காசு பணத்தெல்லாம் கொடுத்துட்றாரு. கொடுத்தோடனே அவருக்கு வந்து இந்த குஷ்டரோகம் அப்படிங்கிற இது வந்துடும், அந்த நோய் வந்துடும். அந்த நோய் வந்தோடனே அவர் என்ன பண்ணுறாரு, அதனால் அவங்க வந்து முடுக்கி விட்டுருவாங்க. அப்புறம் தெருவில் வந்து கடந்து இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, கட்டின மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இந்த படத்தினோட ஒன்லைன் ஸ்டோரி. இந்த படம் வந்து மிகப்பெரிய ஹிட்டான படம். தமிழ்நாட்டில் 1954வது வருஷத்தில் வந்த மிகப்பெரிய ஹிட்டான படம் ரத்த கண்ணீர். இன்று வரை பேசப்பட்டுட்டு இருக்கு. அதனோட வசனங்களெல்லாம் வேற லெவல் இருக்கும். கடவுள் நம்பாத, அதாவது இந்த ஒரு நாத்திகனாக பேசுவார், அதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு எஃபோர்ட்டியான வசனம். படத்தை வந்து கிருஷ்ணன் பஞ்சு அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த படத்துக்கு இது நான் சொல்கிற சீனுக்கு ஒரு பாருங்க, அது விஷயத்தை சொல்கிறேன். என்ன, ஒரு டைம் வந்து அவருக்கு வந்து கையெல்லாம் பூரா இதாயிரும், ரொம்ப குஷ்டம் வந்துடும். அப்போ வந்து முடிச்சுட்டு எம் என் ராஜம் வந்து அதில் வந்து காந்தாவாக நடிச்சிருப்பாங்க. அவங்கள பார்க்குறதுக்கோசரம் தன்னுடைய ஏற்கனவே அவர் அழகு பணம்லாம் இருக்கும்போது ஏற்றுக்கிட்டவங்க, அவர் இந்த மாதிரி நோய் வந்த உடனே அவர் ஒதுக்கி விட்டுருவாங்க. ஒதுக்கி விட்ட உடனே அவங்க மாடிப்படியில் நிற்பாங்க. நம்ம ஐயா வந்து எம் ஆர் ராதா ஐயா வந்து இங்கிருந்து நேராக அந்த அம்மாவை நோக்கி இப்படி தடுமாறிக்கிட்டே மேலே போகிற மாதிரியும், அந்த அம்மா வந்து மேலே இருந்துட்டு எம் ஆர் ராதா அவர்களை எட்டி உதைக்கிற மாதிரியும் ஒரு சீன் வச்சுருப்பாங்க அந்த படத்தில். வச்சோடனே நம்ம அந்த அம்மா சொல்லிட்டாங்க, ஐயோ ஐயா உதைக்கிறதா, அவர் எவ்வளோ பெரிய ஆக்டர், நடிகவேல், அவருடைய நடிப்புக்கு இந்த தமிழ் சினிமாவே யாரும் அந்த மாதிரிலாம் நடிச்சிருக்க மாட்டாங்க, ஒரு பெரிய நடிகர், நான் போய் எப்படி அவர் உதைக்கிறது, நான்லாம் கண்டிப்பாக உதைக்க மாட்டேன், நீங்கள் வேறு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நான் இந்த ஷூட்டிங் கூட வரலைன்னாலும் பரவாயில்ல, காசு கொடுக்கலான்னு பரவாயில்ல, நான் கண்டிப்பாக நடிக்க மாட்டேன்னு எம் என் ராஜம் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாங்க. கிருஷ்ணன் பஞ்சு வந்து அதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறாரு. அம்மாம்மா நீங்கள் அடிக்காதீங்க, நீங்கள் உதைக்காதீங்க, நீங்கள் வந்து காலை தூக்கி உதைக்கிற மாதிரி ஒரு சீன் எடுங்க, நான் போய் ஐயா கிட்ட நீங்கள் கீழே விழுகிற மாதிரி ஒரு சீன் எடுத்துக்கிறேன். எடுத்தோடனே அது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நான் அந்த சீனை நான் உருவாக்கிக்கிறேன், மார்பிங் பண்ணி உருவாக்கிறேன், மெர்ஜ் பண்ணி உருவாக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோடனே நம்ம எம் ஆர் ராதா ஐயா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்கிறார். யார்? கிருஷ்ணன் பஞ்சு போய் சொல்கிறார், ஐயா இந்த மாதிரிங்க ஐயா, இந்த சீன் எடுக்கணும், அவங்க வந்து உங்கள் நெஞ்சு மேலே உதைக்கிற மாதிரி ஒரு சீன் வைக்கணும் ஐயா, இது ரொம்ப முக்கியமான சீன் இந்த சீனு, அதனால் நீங்கள் வந்து ரொம்ப தடுமாறிட்டு படியேறி வர்றீங்க, அவங்க வந்து உங்கள் நெஞ்சு மேலே உதைக்கிற மாதிரி சீனுன்னு சொல்கிறார். உடனே எம்ஆர் அதுக்கு என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அம்மா வந்து உங்களை வந்து காலை எட்டி உதைக்கிற மாதிரி நான் ஒரு சீன் எடுத்துக்கிறேங்க ஐயா, நீங்கள் போய் உருண்டு உழுவுற மாதிரி ஒரு சீன் எடுத்துக்கிறேன், அந்த ரெண்டையும் ஒன்று சேர்த்து மெர்ஜ் பண்ணி அந்த சீன் உருவாக்கிறேன் ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னேன்னே எம் ஆர் ராதா சொன்னாராம், காசு கொடுத்து என் படத்தை பார்க்க வர்றவன் நான் நடிக்கிறது உண்மைன்னு நினச்சி பார்க்க வர்றான், நீ அவனையே ஏமாத்துற? இது வந்து நான் வந்து அந்த அம்மா உதைச்சி நான் கீழே உள்ளதுனால என் மரியாதை ஒன்றும் கெட்டு போயிடாது. ஏன்னா நான் வந்து இப்போ யார்? மோகன், குஷ்டரோகம் முடித்த மோகன், என்னோட கேரக்டர் இதுதான். அந்த அம்மா வந்து காந்தா, அந்த அம்மா வந்து பேரழகி, அவங்க வந்து ஒரு ப்ராஸ்டியூட், அவங்க வந்து என்னை உதைக்கிறாங்க, இந்த கேரக்டர் வந்து கீழே உழுகுது, இதுக்கு நடிகவேல் யார், வேற எந்த வேலை இருந்தால் நமக்கு உங்களுக்கு என்ன, அந்த அம்மா நிஜமாக நடிக்கலன்னா நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மா நடிக்கவே மாட்டேன்னு சொல்லி அந்த அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி படக்குழுவினர் எல்லாம் உங்களால் அந்த படம் நின்று போயிட மாட்டிருக்குமா, தயவு செய்து நடிச்சு கொடுங்கம்மான்னு சொல்லி எம் ஆர் ராதாவை நேரில் போய் 2-3 டைம் கேட்டதுக்கப்புறம் அந்த அம்மா அரை மனசோட 5, 6, 7 டேக்கு இல்லை 10 டேக்குக்கு மேலே போய் அந்த எட்டி உதைக்கிற மாதிரி சீனை எடுத்து அதை ஓகே பண்ணார். ஓகே பண்ணதுக்கப்புறம் எம் ஆர் ராதா காலில் வந்து விழுந்து, ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயான்னு சொல்லாங்காட்டியும் அவர் சொன்னார், ஒரு கலைஞன் வந்து அதாவது வந்து எட்டி உதைக்கிற சீன் மட்டும் இல்லை, ஒரு டைரக்டர் பார்த்து நீ டிச்சில் போய் விழுவுன்னு சொன்னால் கூட விழணும், ஒரு சாக்கடைக்குள்ளே விழுவுன்னு சொன்னால் கூட விழணும், அவன் தான் உண்மையான நடிகன், நீ உதச்சது தப்பு இல்லை, அதெல்லாம் ஒரு சகஜம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னவர் தான் நம்ம நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள். அவர் நடித்த அந்த படம் தான் ரத்த கண்ணீர். அது மாபெரும் ஹிட்டு, உங்களுக்கே தெரியும். அவர் மிகச்சிறந்த மனிதர். Thank you.